பிரியமானவர்களே, பாவத்துல செத்து கிடக்கிற நம்மளை உயிர்ப்பிக்கின்ற அப்பம். இரண்டாவது, அந்த பாவத்தை மேற்கொள்ளும்படியாக நமக்கு கிருபை தருகிற அப்பம். மூன்றாவது, நம்மை கடைசி நாட்களில் உயிரோடு எழுப்பி நித்திய வாழ்வை தருகின்ற அந்த ஜீவ அப்பம். இன்னைக்கு அந்த அப்பத்தை எங்க வாங்கலான்னு சொல்லி இருக்கிற அப்பத்தை, அந்த உயிருள்ள அப்பத்தை, அந்த ஜீவனை கொடுக்கின்ற அப்பத்தை, பிழைக்க வைக்கின்ற அப்பத்தை, கடைசி நாளிலே எழுப்பி நித்திய ஜீவனை கொடுக்கின்ற அப்பத்தை விட்டுட்டு ஒருவேளை எங்கெங்கேயோ சுற்றி திரியுறீங்களோ, அங்க போனா எனக்கு திருப்தி கிடைச்சிரும், இங்க போனா நான் திருப்தியா வாழ்ந்துடலான்னு இயேசுவை விட்டுட்டு நீங்க எங்க போய் அப்பத்தை தேடினாலும் அந்த அப்பத்திலே பலன் இல்லை. இயேசு என்ற அந்த அப்பத்துக்கு நேராய் ஓடி வாருங்கள். அவர் கேட்கிறார், இத்தனை பேருக்கும் அப்பத்தை எங்கே கொள்ளலாம்? என்ன சொல்ல போறோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, யாரிடத்தில் போவோம் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வருவோமா? அவரிடத்துல சரணடைஞ்சிருவோமா? அவர் ஜீவன் தருகிற அப்பம், அவர் பிழைக்க வைக்கின்ற அப்பம், நித்திய ஜீவனை கொடுக்கின்றவர், அவர் நம்மை எழுப்புவார். இப்படிப்பட்ட ஒரு மகிமையான இயேசு என்ற அந்த ஜீவ அப்பத்தை வாழ்க்கையில உங்களோடு கூட சேர்த்து கொள்ளுங்கள். அவரோடு இணைந்து வாழுங்கள். அதுதான் நமக்கு பலன், அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம்.